அனைவருக்கும் வணக்கம். இது ஞானகீற்று. நல்லது. இன்றைக்கி நம்ம ஒரு கடவுளாகிற மனுஷனுக்கு உள்ள எப்படி உணர்வுகள் எப்படி இருக்கும் அப்படிங்கிறத பற்றி கொஞ்சம் பார்க்கலாம். ஒரு ஞானோதயம் அடைகிறாங்க அப்படின்னா அவங்களுக்குள்ள ஒரு உணர்வு நிலையில் எப்படி இருக்கும் அப்படிங்கிறத பார்க்கலாம். ஆக்சுவலாக அது ஒரு நல்ல அனுபவமாக இருக்கும். ஒரு பார்த்த உடனே புரிஞ்சிடும். அவங்க பார்க்கும்போது ஆக்சுவலாக அவங்கள நம்ம பார்த்தா அவங்களுக்கு நம்மளுக்குள்ள தெரியாது, அவங்களுக்கு புரியும், நம்மளுக்கு புரியாது. ஞானோதயம் அடைந்த மனிதர்களுக்கு நம்மளை பார்த்தா என்ன நடக்கும் ஏது நடக்குங்கிறது அவங்களுக்குள்ளே புரியும். ஆனால் நமக்குள்ளே அவ்வளோவா, நமக்குள்ளேயும் ஒரு சில விஷயங்கள் நடக்கும், சில விஷயங்கள் நம்மளுக்குள்ளேயும் புரியும். அது நம்ம அதை பற்றியான விழிப்புணர்வாக இருக்கிறது இல்லை. நம்ம வந்து அதுக்கான விழிப்புணர்வாக இருக்கிறது இல்லை. ஒரு கடவுளை பார்த்தீங்கன்னாவே நம்மளுக்குள்ளேயும் ஒரு தன்மை, அந்த கடவுள் பார்த்தீங்கன்னாலே அவர் ஒரு துளியை போட்டுருவார். நம்மளுக்குள்ளேயும் ஒரு துளி தன்மையை போட்டுருவார். ஆனால் நம்ம அதை விழிப்புணர்வாக பார்க்குறது இல்லை, விழிப்புணர்வாக வாங்குறது இல்லை. அப்படி வாங்கினோம்னா நம்மளுக்குள்ளேயும் ஒரு அந்த தன்மை கிடைக்கிறதுக்கான வாய்ப்பு நிறையவே இருக்குது. ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா கடவுள் ஆயிட்டாருன்னா பார்த்தீங்கன்னா முகத்துலேருந்து உடம்புலேருந்து இந்த உடம்பு தோலுக்கும் தோலுக்கும் அந்த சதைக்கும் அந்த நடுவில் உள்ள அந்த உடம்பு முழுக்க உயிர் சக்தியின் மூலயமா அவங்க முழுமை அடைஞ்சிருவாங்க. உயிர் சக்தினா உயிர் தான். உயிர்னா அதை விந்துன்னு சொல்லக்கூடாது ஆக்சுவலாக. ஏன்னா அது வந்து அது மூலாதாரத்தில் தங்கியிருக்க உள்ளதான் அது விந்து. அதுக்கு மேலே அதில் கரைஞ்சிருச்சுன்னா அது வந்து அது ஒரு கடவுள் தன்மை மாதிரி மாறிடும். அது வந்து ஒரு கடவுள் தன்மை மாதிரி அப்படியே ஒரு ஒரு பிரம்மாண்டமாக ஒரு உணர்வு நிலையில் நம்மளை சுற்றி ஒரு போர்வை போத்திருக்கோம்னு வச்சிங்களேன். ஒரு போர்வை போத்திருக்கோம் அப்படின்னா ஒரு போர்வை போத்திருக்கோம்னு வச்சுக்கிங்க, நம்மளுக்கு புரியுது, ஆக்சுவலாக புரியுது. ஆனால் அவங்களுக்குள்ளே எப்படி போர்வை இருக்கணும், இந்த ஆகாசம் போர்வையாக இருக்கும் அப்படின்னு சொல்லலாம். இந்த ஆகாசம் வந்து அவங்களுக்குள்ள ஒரு போர்வை மாதிரி தெரியும். ஒரு போர்வை மாதிரி அந்த உடலை முழுக்க ஆகாசம் ஒரு போர்வை மாதிரி இருக்கும். இது ஒரு பிரம்மாண்டமான அனுபவமாக இருக்கும். ஒரு ஆகாசம் வந்து அவங்களுக்குள்ள உள்ளும் புறத்துலேயும் ஒரு போர்வை நிலையில் இருக்கும். உள்நிலையில் அந்த உயிர் வந்து முழுமையடைஞ்சு ஒரு பிரகாசமாக இருப்பாங்க. அவங்க வந்து ஆக்சுவலாக ஒரு பிரகாசமான, அவங்களுக்குள்ள எந்த வித சலனமும் இருக்காது. ஒரு பிரகாசமாக ஆனந்தமாக ஒரு புத்தர் சிலையை பார்த்தா எப்படி இருக்குது, ஒரு அப்படியே நம்மளுக்குள்ளேயே ஒரு ஆனந்தம் வருது. அந்த புத்தர் சிலையை பார்க்கும்போதே ஒரு சந்தோஷம் வருதா இல்லையா? ஒரு புத்தர் சிலையை பார்த்தோம்னா ஒரு மிகப்பெரிய சந்தோஷம், பார்க்கும்போதே ஒரு சந்தோஷம் வருது. அது மாதிரி அவங்கள பார்த்தாவே ஒரு ஆனந்தமான ஒரு அனுபவமாக இருக்குன்னு சொல்லலாம். வெளியில் ஒரு ஆகாசம் அவங்களுக்குள்ள ஒரு கவர் பண்ணியிருக்கும், ஒரு ஆகாசமாக கவர் பண்ணியிருப்பாங்கன்னு சொல்லலாம். அவங்களுக்குள்ளே நம்ம தொடர்பை ஏற்படுத்திக்கிறத பொறுத்து நிறைய விஷயங்கள் நம்மளுக்குள்ளே நடக்கும். அதான் சொல்லுவாங்க, ஞானிகளினுடைய தொடர்பு தொடு உணர்வுல கூட ஒரு ஸ்பரிசம், தொடு உணர்வுங்கிறது ஒரு பரிசம், வார்த்தைங்கிறது ஒரு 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 மிகப்பெரிய ஒரு பொக்கிஷம். அவங்களுடைய வார்த்தை நல்ல விதமாக செயல்படும். தொடு உணர்வு, வார்த்தை, இது பார்வை, அவங்களுடைய பார்வை, அதுக்கு தான் குரு பார்வை நல்லாயிருக்கும் அப்படின்னு சொல்லுவாங்கள்ல, அது மாதிரி அவங்களுடைய பார்வை ஒரு பட்டுதுனா கூட ஒரு நல்ல மேம்போக்கான வாழ்க்கை நம்மளுக்குள்ளே அமையும் அப்படின்னு சொல்லலாம். அதுக்காக தான் நிறைய பேர் சாமியாருங்கள்ட்டலாம் போய் லைனில் நிற்கிறாங்க இல்லைங்களா, அவங்களுடைய பார்வை பற்றாதா அப்படின்னு சொல்லி நிறைய போய் நிற்கிறாங்க. அதனால் அருள் பார்வை படணும் அப்படின்னு சொல்லிட்டு நிற்கிறாங்க. நல்ல விஷயந்தான். அது மாதிரி தான், அது மாதிரி அவங்களுக்குள்ள ஒரு ஆகாசம் போர்வை மாதிரி இருக்கும். அந்த உடலில் வந்து ஆகாசம் ஒரு முழுமை அடைஞ்சிருச்சுன்னா ஆகாசம் போர்வை மாதிரி இருக்கும். அது மாதிரி அவங்க பார்க்கும்போது அது உயிரா இது உயிரான்னு தெரியாது, அந்த உயிர் இந்த உயிர் கூட சேர்ந்துடும். எப்படின்னா ஒரு அவங்க பார்த்தாலே அந்த உயிருக்கும் இந்த உயிருக்கும் உள்ள தொடர்பு ஒரு ஒரு என்ன சொல்கிறது, பாண்டமா, அது என்ன சொல்கிறது, ஒரு பிணைப்பு, ஒரு பிணைப்பு தெரியும். நம்ம அவங்களுக்கு அவங்களுக்கும் நம்ம பார்க்கும்போதே ஒரு வித அது அந்த உயிர் கூட சேர்ந்த உயிராக இருந்தால் ஒரு பிணைப்பு உருவாக்கிடும். அது இந்த உயிரும் அந்த உயிருக்கும் சம்மந்தம் இருக்குது அப்படின்னா ஒரு பிணைப்பை உருவாக்கிடும், ஒரு பிணைப்பை உருவாக்கிடும். அந்த அந்த டைமில் ஒரு ஆனந்தமான அனுபவமாக இருக்கும். ஒரு அதே மாதிரி பார்த்திங்கன்னா கடவுள் தன்மையில் மிகப்பெரிய ஆனந்தமான விஷயங்கள்லாம், ஆனந்தமான விஷயங்கள் நிறைய நடக்குதுன்னு வைங்க. ஆனந்தமான விஷயங்கள் உயிர்த்தன்மையில் ஆனந்தமாக இருந்ததுன்னா நீங்கள் அழுதுருவீங்க, இல்லைன்னா செத்து போயிடுவீங்க. ரெண்டில் ஏதாவது ஒன்று நடந்துடும். மிகப்பெரிய ஆனந்தமாக இருந்தோம்னா ஒன்று பேரானந்தமாக இருந்தால் என்ன செய்ய முடியும், செத்து போயிடுவோம். ஒரு விரக்தியில் பேரானந்தமாக இருந்தாலும் செத்து போயிடுவோம் இல்லையா? அது மாதிரி ஒரு பேரானந்தமாக இருந்தால் உயிர் வெடிச்சிரும். உயிர் வந்து என்ன ஆகும், வெடித்து வெடித்து பரவிடும், எல்லாத்துக்கும் வெடிச்சிடும். அப்போ நம்ம மூர்ச்சை ஆகிடுவோம் இல்லைங்களா? அது மாதிரி சமயத்தெல்லாம் மூர்ச்சை ஆகிடுவோம்னு சொல்லலாம். ஓகே, நல்லது. அது மாதிரி பார்த்திங்கன்னா ஒரு அந்த தொடர்பில் ஒரு ஒரு பெரிய ஆனந்தம் கிடைக்குது, ஆனந்தம் மிகப்பெரிய ஆனந்தம் அவருக்குள்ளே கிடைச்சிக்கிட்டு இருக்கு அப்படிங்கும்போது ஒரு அந்த ஆனந்தத்தெல்லாம் அனுபவித்து முடிச்சிட்டாருன்னு வச்சுப்போம். மிகப்பெரிய ஆனந்தமான பொக்கிஷமான அனுபவங்கள்லாம் அவர் அனுபவித்து முடிச்சிட்டாருன்னு வச்சுக்கோங்க. அதுக்கப்புறம் அவருக்கு இருந்தால் என்ன செத்தா என்ன, ரெண்டும் ஒன்று தானே. அதுக்கப்புறம் எல்லாத்தையும் அனுபவித்து முடிச்சாச்சுன்னா இருந்தால் என்ன செத்தா என்ன, ரெண்டும் அவருக்கு ஒன்று தான். ஒரு செத்த மாதிரி மனுஷன் எல்லாத்தையும் ஏற்றுக்கிற ஒரு மனுஷனை ஒரு மனநிலை உருவாயிடும். எல்லாத்தையுமே இந்த உடலில் என்ன மாதிரியான ஆனந்தங்கள் எல்லாம் ஏற்படுது அப்படின்றத நம்ம உணர்ந்துட்டோம்னா அதுக்கப்புறம் நம்ம இருக்கணுன்ற அது நம்ம எப்போ வேணாலும் இறக்கிறதுக்கு தயாராக இருப்போம் இல்லைங்களா? நம்ம எப்போ வேணாலும் இறக்கிறதுக்கு தயாராக இருப்போம். இந்த உடலில் இருக்கிற எல்லா வித ஆனந்தத்தையும் உணர்ந்து முடிச்சிட்டோம்னா நம்ம எந்த க்ஷணத்தில் வேணாலும் இந்த உடலை விடுறதுக்கு தயாராக இருப்போம். கண்டிப்பாக அது ஒரு மிகப்பெரிய விஷயமாக இருக்கும்னு சொல்லலாம். அது மிகப்பெரிய விஷயமாக இருக்கும். அதுக்காக தான் எல்லாருக்கும் எல்லாருமே எல்லாருக்குமே அதீதமான இன்பம் இருக்குது. ஒரு சந்தோஷத்தை புற உலகத்தில் இந்த காற்றினுடைய அசைவு இருக்குது பாருங்கள், காற்றினுடைய அசைவு, அதில் ஒரு விதமான உணர்வு பெருக்கு ஏற்படும். பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு அவங்க ஆகாசத்தோடு கலந்துருக்கிறதால ஒரு காற்று வந்து போகுதுன்னு வச்சுக்கலாம், ஒரு மெல்லிசையாக ஒரு காற்று வந்து போகுது, அந்த காற்று பட்டு அந்த உணர்வு நிலை அப்படியே வெளிப்படும் அவங்களுக்கு. அந்த காற்று பட்டு ஒரு பேரானந்தமாக இருக்குன்னு சொல்கிறோம்ல, இந்த மூச்சு காற்று சுவாசிக்கிறதே ஒரு பேரானந்தமாக இருக்குன்னு சொல்கிறோம்ல, அது மாதிரி தான் இந்த மூச்சு காற்றை இழுத்து பொறுமையாக சுவாசித்தோம்னா அதே ஒரு பரவசமாக இருக்கும். ஒரு பரவசமான ஒரு நிலை இருக்கும். ஒரு பரவசமான ஒரு நிலை, ஒரு மூச்சு காற்றை சுவாசிக்கிறதே பரவசமான ஒரு நிலையில் ஆனந்தமாக இருக்குன்னு சொல்கிறோம். கண்டிப்பாக இருக்கும். அது ஒரு பெரிய ஆனந்தமாக ஒரு பொக்கிஷமாக தெரியும் நம்மளுக்கு. அது மாதிரி தான் ஒரு அந்த நிலைக்கு ஆனவங்களுடைய நிலை அது ஒரு மேம்பட்டமான ஒரு நிலையில் இருக்கும்போது மிகப்பெரிய பொக்கிஷமாக தெரியும் எல்லாத்துக்கும். அது எல்லாருக்கும் கிடைக்கணும் அப்படிங்கிறது அவங்க எல்லாத்துக்கும் கிடைக்கணுன்ற நோக்கத்தில் தான் தராங்க. எல்லாருக்கும் கிடைக்கணும். ஒரு கடவுள் வந்து நான் எல்லாத்தையும் கடவுளாக்கி பார்க்கணுன்னு தான் அழகு பார்க்கணுன்னு தான் பார்க்குறாரு, ஆசைப்படுறார் எல்லாத்துக்கும். ஆனால் அதில் நிறைய நிறைய நம்ம படிக்கட்டுகளை நிறைய உருவாக்கி வச்சுட்டோம். அதில் அதை படிக்கட்டுலாம் உருவாக்காமல் எல்லாத்தையும் இருந்ததுன்னா ஈஸியாக பண்ணிக்கலாம். ஆனால் அது வந்து நிறைய ஸ்டேட்டஸ், படிக்கட்டு ஸ்டேட்டஸு, மனநிலையில் எப்படி இருக்காங்க, இப்படி இருக்காங்க, இப்படி இருக்காங்க, உயிர்நிலையில் எப்படி இருக்காங்க, இப்படி நிறைய உடல்நிலையில் உடல் சிரமமாக இருக்கா, நல்லா இருக்கா, நல்லா இல்லையா, இப்படி நிறையா இது மாதிரியும் இருக்குது. நிறைய விஷயங்கள் நம்ம சொல்கிறதுக்கு கொஞ்சம் கொஞ்சம் சொல்லும்போது ஒரு மாதிரி தான் சில விஷயங்கள் இருக்குது. உடல் நல்லா இருக்கணும், அதுக்கு உடல் வந்து நல்லா ஸ்திரமாக நல்லா வச்சுக்கணும் இல்லையா? உடல் நல்லா வச்சுக்கணும், நல்லா மனசை நல்லா வச்சுக்கணும். உணர்ச்சிங்கிறது ஆட்டோமேட்டிக்காக ஒரு பிரம்மாண்டமாக இருக்குது. உணர்வு நிலையில் பக்தி நிலையில் ஒரு பிரம்மாண்டமான அனுபவம்லாம் ஏற்படுது, ஒரு சமயத்தில் ஏற்படுது. அது மாதிரி நிறைய விஷயங்கள் இருக்குது. அந்த நம்ம அந்த ஸ்டேட்டஸ்க்கு தகுந்த மாதிரி நிறைய பிரித்து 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 நிறையா வச்சாச்சு. அது எல்லாத்தையும் ஒன்றா நம்ம பார்த்தோம்னு வச்சிங்களேன், அனுபவம் உங்களுக்குள்ளே ஏற்படும். ஜாதி மத ஸ்டேட்டஸ் இல்லாமல் இருக்கலாம். ஜாதியிலேயே ஜாதி மதத்திலே எல்லாம் ஸ்டேட்டஸ்லாம் நிறைய இருக்குது இல்லையா? அது மாதிரிலாம் பார்க்குறோம் நம்ம. அது மாதிரிலாம் பார்க்குறதால தான் அது இது குறுகி போயிடுறீங்க. அது மாதிரி பார்க்கும்போது எல்லாத்தையோடையும் குறுகி போயிடுறீங்க. அப்புறம் என்ன பண்ண முடியும்? நம்ம எல்லாத்தையும் குறுகி போகிற மனப்பான்மையில் இருக்கும்போது ஒன்றும் அதை நம்ம அதை எடுத்துக்க முடியாது இல்லையா? அப்படி அதை ஏற்றுக்கிறதுக்கு கொஞ்சம் கஷ்டமாக தெரியும். ஒரு எல்லாத்தையும் மனுஷன்ற அளவுகோல் இருக்கலாம், அதை விட உயர்ந்த அளவுகோல் உயிர்ன்ற அளவுகோலில் இருக்கலாம் இல்லைங்களா? மனுஷன்ற அளவுகோலில் இருந்தாவே ஒரு பொக்கிஷன்தான். பார்த்துக்கிட்டே எல்லாத்தையும் மனுஷன்ற அளவுகோலில் இருந்தாவே, அதை விட உயிர்ன்ற அளவுகோலில் இருந்தீங்கன்னா மிகப்பெரிய பொக்கிஷம் அப்படின்னு சொல்லலாம், கண்டிப்பாக சொல்லலாம். இதுதான் அளவுகோலினுடைய வரம்பு. அப்புறம் ஜாதி மதம்லாம் அது அவங்கவுங்களுக்குடைய அளவு, அது அவங்கவுங்க எடுத்துக்கிற அளவீடுகளாக இருக்குது அப்படின்னு சொல்லிக்கலாம். நல்லது. நம்ம அது மாதிரி கடவுள் அனுபவம் ஏற்படும். நெற்றிக்கண் கண்டிப்பாக இருக்கும். கண்டிப்பாக பார்த்தீங்கன்னா கடவுள் ஆனீங்கன்னா நெற்றிக்கண் இருக்கும், இதில் எந்த வித மாற்றமும் இல்லை. நெற்றிக்கண் வந்து இந்த இடத்துல அந்த உள்நிலையில் ஒரு தோல் மறைச்சிருக்கும், தோலுக்கு உள்ளே நெற்றிக்கண் இருக்கும் அப்படின்னு சொல்லலாம். தோலுக்குள்ளே அது வந்து விழிப்பாக ஒரு விதமான நெற்றிக்கண் கண்டிப்பாக இருக்குன்னு சொல்லலாம். அதுவும் நம்ம கவனிக்க வேண்டிய விஷயம். ஒரு சில சமயத்தில் மூலாதார சக்கரம் விழிப்படைஞ்சாவே நெற்றிக்கண் இருக்கிற மாதிரி தான் ஒரு அர்த்தம் சொல்லும். மூலாதார சக்கரம் விழிப்படையணும். விழிப்படைஞ்சதுனாவே நீங்கள் கொஞ்சம் நெற்றிக்கண்ணை வச்சுருக்கீங்க, நெற்றிக்கண் அந்த இடத்துல உள்நிலையில் ஒரு நெற்றிக்கண் இருக்குது அப்படின்னு சொல்லி நம்ம புரிஞ்சு வச்சுக்கலாம். அந்த மூலாதார சக்கரம் விழிப்படையணும். விழிப்படைஞ்சிருந்ததுனாவே விழிப்பாக இருக்குது அப்படின்னா அந்த இடத்துல ஒரு கண் இருக்குது, இந்த இடத்துல ஒரு கண் இருக்குதுன்னு சொல்லி நம்ம முதுகுத்தண்டுக்கும் முதுகுத்தண்டு அந்த முதுகு எலும்பு இருக்குது பாருங்கள், 33 விதமான எலும்பு இருக்குது பாருங்கள். அதுக்கு அடியில் அது முழுமையாக அது சுழுமுனை அந்த இடத்துல தான் இருக்குது. அந்த சுழுமுனை விழிப்பாக இருந்ததுன்னா அந்த இடத்துல ஒரு கண் இருக்குது. விழிப்படைஞ்சிருச்சுன்னா அந்த இடத்துல கண் இருக்குதுன்னு அர்த்தம். அந்த இடத்துல ஒரு கண் இருக்குது அப்படின்னு நாங்கள் புரிஞ்சுக்கணும் நீங்கள். அது மாதிரி அந்த கண் புரிஞ்சுக்கிட்டிங்கன்னா ஒரு அதுக்கப்புறம் அது முழுமையாக உங்களுக்குள்ள அந்த கண் அந்த இடத்துல விழிப்பாக இருந்தாவே நீங்கள் உயர்றதுக்கான வாய்ப்பு கொஞ்சம் ஈஸியாக இருக்கும். நீங்கள் உயர்றதுக்கு அந்த கண் அப்பப்போ விழிப்படைஞ்சி மூடும், அப்பப்போ விழிப்படையும். விழிப்படைய விழிப்படைய அது இந்த சகஸ்காரம் வரலையும் அதனுடைய பார்வையை படுத்தும். பார்வை இப்போ சூரிய ஒளியை அந்த இடத்துல கொண்டு போய் வச்சிங்கன்னா எப்படி இருக்கும்? சூரிய ஒளியை இப்போ நம்ம பேப்பர் எரிக்கிறதுக்கு ஒரு வித கண்ணாடி, பூத கண்ணாடி யூஸ் பண்ணுவானுங்க பசங்க. வெயிலில் காட்டி அதை ஒரு கூர்மையான ஒரு இடத்துல மட்டும் காட்டினோம்னா அந்த பக்கம் தீ பிடிச்சி எரிஞ்சிடும் இல்லைங்களா? தீ பிடிச்சி எரிஞ்சிடும். அது மாதிரி எரிஞ்சிடும். அது மாதிரி தீ பிடிச்சி எரியும்.
அதை மாதிரி கூர்மையாக அந்த சுழுமுனையில் கூர்மையாக நீங்கள் அதை காட்டினீங்கன்னா அந்த நெருப்பு தகல் விட்டு நெருப்பு பட்டார்னு வெடித்து மேலே சகஸ்காரத்துக்கு கொண்டு போய் வச்சிடும். அதுதான் கடவுள் தன்மையாக அறிகிற விடிங்க. அப்படி அறிஞ்சிங்கன்னா நீங்கள் முன்ஜென்மத்தையும் உணரலாம். கண்டிப்பாக பார்த்தீங்கன்னா உங்களுடைய முன்ஜென்மம் உங்களால் உணர முடியும். கண்டிப்பாக பார்த்தீங்கன்னா அதுதான் கடவுளினுடைய நிலை. கண்டிப்பாக உங்களுடைய முன்ஜென்மத்தையும் உங்களால் உணர முடியும் அப்படின்னு சொல்கிறேன். அந்த பூத கண்ணாடி சொன்ன பாருங்கள், பூத கண்ணாடியிலேருந்து ஒரு நெருப்பு கூர்மையாக பட்டு கூர்மையாக அந்த சுழுமுனையில் பட்டுதுன்னா எப்படி பிரம்மாண்டமாக இருக்குது தெரியுமா? நெருப்பு கொஞ்சம் பயம் ஏற்படும். கண்டிப்பாக பார்த்தீங்கன்னா அது வந்து ஒரு கற்பனை பண்ணி பார்க்க முடியாது. அதை அனுபவிச்சாதான் தெரியும். அனுபவிக்கும் போது ஒரு விதமான இறந்துருவோமோன்ற ஒரு பயமும் ஏற்படும். கண்டிப்பாக அந்த சமயத்தில் நம்ம செத்துருவோமோ அப்படின்ற பயமும் ஏற்படும். சில சமயத்தில் சில பேருக்கு இறப்பும் ஏற்படலாம். சில பேருக்கு கொஞ்சம் அதை முழுமையாக அனுபவித்து கொஞ்சம் பார்க்கும்போது கொஞ்சம் சில விஷயங்கள் இந்த விடயங்கள் நடக்க வாய்ப்பு இருக்குது அப்படின்னு சொல்லணும். கண்டிப்பாக இதுதான் வந்து ஒரு ஒரு நிலை அப்படின்னு சொல்லலாம். நல்லது. இன்றைக்கி கடவுளினுடைய அனுபவத்தை பற்றி நம்ம சொல்கிறோன்னு பார்த்தீங்கன்னா ஒரு நல்ல விஷயந்தான். இதை எல்லோரும் கேளுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நம்ம இதை சொல்கிறது இல்லை, ஒரு கேளுங்களேன், கேட்டால் ஒரு புரிஞ்சிக்கிறதுக்கு ஒரு வாய்ப்பாக இருக்கும். கண்டிப்பாக பார்த்தீங்கன்னா ஒரு புரிஞ்சிக்கிறதுக்கான ஒரு வாய்ப்பாக இருக்கும் அப்படின்னு சொல்கிறதுக்காக தான் இந்த வீடியோ. நம்ம வீடியோ எல்லாமே இது மாதிரி உடல்நிலையில் என்ன நடக்குது அப்படின்னு சொல்கிற மாதிரி ஒரு மாதிரி நம்ம உடல்நிலையில், மனநிலையில், உயிர்நிலையில் இந்த சம்மந்தமாக தான் நம்ம வீடியோ எல்லாமே இருக்குது. நல்லதாக பாருங்கள். கண்டிப்பாக பிறருக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நல்லது. நன்றி, வணக்கம். Thank you. நன்றி, வணக்கம். Thank you.